بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, அகீதா சம்பந்தமான தொடர் 10 பாடங்களில் இது 6வது பாடம். இன்று நாங்கள் மறுமை நாள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களில் 5வது அம்சம் மறுமை நாளை பற்றிய நம்பிக்கை. ஒரு மூமின் மறுமை நாள் சம்பந்தமாக மறுமை நாளை பற்றி அவன் ஈமான் கொண்டிருந்தால் தான் அவனை நாங்கள் மோமின் என்று சொல்வோம். அதாவது மறுமை நாள் என்று நாங்கள் சொல்வது மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய அனைத்தும் மறுமை நாளோடு சம்பந்தப்படுகிறது. எனவே மறுமை நாள் பற்றிய நம்பிக்கை என்று நாம் சொல்கிற பொழுது மரணத்திற்கு பிறகு உள்ள அனைத்தையும் அது குறிக்கும். மறுமை நாளுக்கு நாங்கள் சொல்கிற பெயர்தான் அரபு மொழியிலே அல் யோமுல் ஆஹிர், இறுதி நாள் என்றால் அதற்கு பிறகு ஒரு நாள் கிடையாது. அதுதான் இறுதியாக அல்லாஹு தாலா படைத்திருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. நாங்கள் உலகத்திலே வாழ்கின்றோம். அதற்கு பிறகு கபருடைய வாழ்க்கை, அதற்கு நாங்கள் பேர் பர்சகுடைய வாழ்க்கை. அதற்கு பிறகு மறுமை நாளிலே ஒரு வாழ்க்கை, அது சுவர்க்கம் அல்லது நரகத்து. இவ்வாறு மறுமை நாளுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. மறுமை நாளை பற்றி, மறுமை நாளுக்கு அல்லாஹு தாலா பல பெயர்களை வைத்திருக்கிறான். அல் யோமுல் ஆஹிர் என்று சொல்வதை போன்று யோமுல் கியாமா, யோமு தனாதி, யோமு தகாபுன், அத்தாம்மா, அல் ஹாக்கா, அல் காரிஆ, அஸ்ஸாஹா, இது மாதிரி பல பெயர்கள். இந்த பல பெயர்கள் இருப்பதே மறுமை நாளுடைய முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த ஒவ்வொரு பெயருக்கும் அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தங்களை நாம் கட்டாயமாக படிக்க வேண்டும். அவைகள் மறுமை நாளுடைய அந்த அமளி துமளியை, அந்த மறுமை நாளுடைய அகோரத்தை எச்சரிக்கை செய்யக்கூடியதாக அந்த பெயர்கள் அமைந்திருக்கின்றன. எனவே அந்த மறுமை நாளை பற்றி ஒருவர் இவ்வாறெல்லாம் அல்லாஹு தாலா வர்ணித்திருப்பதை அவர் அறிகின்ற பொழுது அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை தான் எடுத்து நடக்க வேண்டும், அவனுடைய விலக்கல்களை தவிர்த்து நடக்க வேண்டும் என்கின்ற உணர்வு அவருக்கு ஏற்படுகிறது. அதனால் தான் மறுமை நாளை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே நிறைய இடங்களிலே பேசியிருக்கிறார். அல்லாஹு தாலாவுடைய ஈமானோடு சேர்த்து மறுமை நாளுடைய ஈமானையும் பல விதத்தில் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். இந்த மறுமை நாளை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மறந்து வாழ்ந்தால் அல்லாஹு தாலா நாளை அந்த மனிதனை மறந்து விடுவான், அல்லாஹு தாலா கைவிட்டு விடுவான். அல்லாஹு தாலா நாளை மறுமை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வகீல அல் யௌம நன்சாக்கும் கமா நசீதும் லிகாஅ யௌமிக்கும் ஹாதா. இந்த நாளை, உங்களுடைய இந்த சந்திக்கும் நாளை நீங்கள் மறந்ததை போன்று நாங்கள் உங்களை மறந்துவிட்டோம்.
எனவே மறுமை நாளை உலகத்திலே மறந்து வாழ்ந்தால் அல்லாஹு தாலா எங்களை மறுமையில் கைவிட்டு விடுவான். வமஅவாகுமுன் நார் வமா லகும் மின் நாசிரீன். உங்களுடைய தங்குமிடம் நரகம்தான், உங்களுக்கு உதவி செய்பவர் யாரும் கிடையாது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எவ்வாறு நாங்கள் மறுமை நாளை நம்ப வேண்டும் என்றால், சுருக்கமாக நாம் மறுமை நாளை நம்பியிருக்க வேண்டும். அந்த அடிப்படை நம்பிக்கை இல்லை என்றால் ஒருவர் மோமினாக இருக்க முடியாது. அதாவது அல்லாஹு தாலா எல்லா மனிதர்களையும் எல்லா படைப்புகளையும் நாளை மறுமை நாளையிலே எழுப்பி அவர்கள் செய்த அமல்களுக்காக, செயல்களுக்காக, நன்மையோ தீமையோ அவைகளுக்காக அல்லாஹு தாலா கூலி கொடுப்பதற்கு இருக்கின்றான் என்பதுதான் இந்த சுருக்கமான நம்பிக்கை. இதல்லாமல் மறுமை நாளை பற்றிய விவரமான பல விடயங்கள் குர்ஆனிலும் ஹதீதிலும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவைகளை நாங்கள் தெரிந்து கொள்கிற பொழுது அவைகளையும் நாங்கள் உறுதியாக ஈமான் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மறுமை நாள் என்று நாம் சொல்கிற பொழுது அங்கே இரண்டு விடயங்களை எங்களுக்கு பார்க்கலாம். ஒன்று பர்சகுடைய வாழ்க்கை, அதாவது ஒரு மனிதன் மரணித்ததிலிருந்து அந்த வாழ்க்கை ஆரம்பித்து வருகிறது. துனியாவுக்கும் ஆஹிராவுக்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் பர்சகுடைய வாழ்க்கை. சூரூதி, அதாவது மனிதன் திரும்பவும் எழுப்பப்படுவதற்கு முன்னால் உள்ள அந்த காலம், அவன் மரணித்ததிலிருந்து அவன் மீண்டும் எழுப்பப்படுகின்ற அந்த நிலைக்கு இடைப்பட்ட அந்த காலத்திலே கபருடைய வாழ்க்கை என்று நாங்கள் சொல்வோம், பர்சகுடைய வாழ்க்கை என்று அதற்கு சொல்வோம். திரைமறை வாழ்க்கை, எங்களுக்கு பின்னால் ஒரு திரை இருக்கும், எங்களுக்கும் உலகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அங்கே ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அங்கே பல விடயங்கள் சம்பந்தப்படுகிறது. அதற்கு எழுப்பப்பட்டதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதனைத்தான் நாங்கள் இறுதியான மறுமையுடைய வாழ்க்கை என்று அதிகமாக நாடுவோம். கபரில் எப்படியான நிகழ்வுகள் இருக்கின்றன என்றால், முதலிலே ஃபித்னத்துல் கபர். கபரிலே ஒரு மனிதன் வைக்கப்பட்டதற்கு பிறகு அவனிடத்திலே சோதனை இருக்கிறது, கேள்வி கணக்கு இருக்கிறது. இதனைத்தான் நாங்கள் ஃபித்னத்துல் கபர் என்று சொல்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய ஃபித்னாவை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். இது மிகப்பெரிய ஒரு சோதனை, மிகப்பெரிய ஒரு ஃபித்னா. இதை ஒரு மனிதன் வெற்றி கொண்டு விட்டான் என்றால், இந்த சோதனையில் அவன் வெற்றி அடைந்து விட்டான் என்றால், அதுதான் அவன் அந்த வாழ்க்கையிலே நிம்மதியாக இருக்கப் போகிறானா அல்ல வேதனையில் இருக்கப் போகிறானா என்பதை தீர்மானிக்கிறது. நபி அவர்கள் ஹதீஸில் சொன்னார்கள், மனிதன் கபரில் வைக்கப்பட்ட பிறகு ரெண்டு மலக்குமார்கள் வருவார்கள், முன்கர் நக்கீர் என்ற அவர்கள் அவரிடத்தில் கேள்வி கேட்பார்கள். இது எல்லோரும் நாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஹதீஸ். எனவே இந்த கேள்விகள் நாம் நினைக்கலாம் இலகுவான கேள்விகள், உம்முடைய ரப்பு யார், உம்முடைய மார்க்கம் எது, உம்முடைய நபி என்று யார் என்று. ஆனால் எல்லோருக்கும் அதுக்கு அந்த நேரத்தில் பதில் சொல்ல முடியாத ஒரு வேறொரு வாழ்க்கை, நாங்கள் இப்போது வாழ்கிற வாழ்க்கை அல்ல. அந்த வாழ்க்கையின் அடிப்படையிலே வாழ்ந்தால் மாத்திரம்தான் அதற்குரிய பதிலை சொல்வதற்கு அந்த நேரத்திலே முடியுமாக இருக்கும். இல்லை என்றால், ஓ மனிதர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள், ஆஹா எனக்கு அதை பற்றி தெரியாது என்றுதான் அந்த மனிதன் பதில் சொல்லுவான். அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்க வேண்டும்.
நபி அவர்கள் கபருடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இந்த கபருடைய ஃபித்னாவுக்கு பிறகு ஒருவன் அவன் கபரிலே இன்பம் அனுபவிப்பானா அல்லது அதாபு செய்ய வேதனை செய்யப்படுவானா என்பது தீர்மானிக்கப்படும். அதாவது கபருடைய வாழ்க்கை நயீம், இன்பம் உள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கும், அல்லது அதாப், சோதனை, வேதனையான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இது கபரில் இருக்கக்கூடிய நல்லவர்களுக்கு அல்லாஹு தாலா கபரையும் ஒரு நயீமாக, இன்பமாக ஆக்கிவிடுவான். மோசமானவர்களுக்கு கபரையவே அதாபாக மாற்றிவிடுவான். கபருடைய வாழ்க்கையிலே அதாபும் நயீம், இன்பமும் இருக்கிறது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு சொல்கிறது. குர்ஆனிலே எங்களுக்கு பார்க்கலாம், ஃபிரௌனுடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது ஃபிரௌனுடைய கூட்டத்துக்கு மறுமையிலே தண்டனை இருக்கிறது, ஆனால் அதற்கு முன்னால் ஒரு தண்டனை இருப்பதை அல்லாஹு தாலா நான் சொல்லக்கூடிய இந்த வசனத்தில் சூரத்து காஃபிருடைய 45வது 46வது வசனத்திலே ஆயத்துக்களிலே சுட்டி காட்டுகிறான். வஹாக பி ஆலி ஃபிரௌன சூஉல் அதாப், ஃபிரௌனுடைய கூட்டத்துக்கு மோசமான வேதனை அவர்களை தொட்டுக்கொண்டது. அன்னாரு யுரதூன அலைஹா குதுவன் வஅஷியா, நரகத்தின் மீது அவர்கள் காலையிலும் மாலையிலும் காண்பிக்கப்படுவார்கள். வயௌம தகூமு ஸாஅத்து, மறுமை நாள் ஏற்படுகிற பொழுது அத்ஹிலு ஆல ஃபிரௌன அஷத்தல் அதாப், ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை கடுமையான வேதனையில் நுழைவீங்கள் என்று சொல்லப்படும். எனவே மறுமை நாள் ஏற்படுகிற பொழுது வேறு கடுமையான வேதனை, அதற்கு முன்னால் காலையிலும் மாலையிலும் அவர்கள் நரகத்தின் மீது காண்பிக்கப்படுவார்கள். எனவே கபருடைய அந்த வாழ்க்கையிலே, பர்சகுடைய வாழ்க்கையிலே ஃபிரௌனுடைய கூட்டத்துக்கு அதாப் இருக்கிறதாக இந்த ஆயத்தங்களுக்கு சொல்கிறது. அதே போல் எங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கபரிலே இரண்டு பேர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று குறிப்பிட்டார்கள். அவர்கள் பெரிய விடயங்களுக்காக வேதனை செய்யப்படவில்லை, ஆனால் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று கூறிய ஹதீஸ் பலருக்கும் ஞாபகத்தில் இருக்கும். நபி அவர்கள் சொன்னார்கள், கபரிலே நடக்கின்ற அந்த அதாபை நான் செவிமடுக்கிறேன், அதை உங்களுக்கு செவிமடுக்க செய்வதற்கு அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க முடியும். ஆனால் நீங்கள் மையத்துக்களை மௌத்தானவர்களை அடக்குவதற்கு பயப்படுவீர்கள். அவ்வாறு இல்லை என்றிருந்தால் உங்களுக்கும் அதை செவிமடுக்கச் செய்வதற்காக அல்லாஹ் உங்களுக்கும் அதை செவிமடுக்க செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வேன் என்று சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். எனவே கபரிலே கடுமையான வேதனைகள், தண்டனைகள் மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய வேதனையை விட்டும் கூட தொழுகைக்கு பிறகு, அதாவது தொழுகையுடைய கடைசியில் தஹியாத்துக்கு பிறகு நபி அவர்கள் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், சுஹதாக்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதானவர்களுடைய ரூஹ்கள், உயிர்கள் ஒரு பசுமையான பறவையுடைய உடலிலே வைக்கப்பட்டு அவைகள் சுவர்க்கத்திலே இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன. அர்ஷுக்கு கீழால் தொங்கக்கூடிய கூண்டுகளிலே அவைகள் தங்குகின்றன, சுவர்க்கத்திலே மேய்ந்து திரிகின்றன என்றெல்லாம் நபி அவர்கள் சொன்ன ஹதீஸ் எங்கள் முஸ்லீமில் இருக்கிறது. இதில் கபரிலே வேதனை இருக்கிறது, அதே போன்று இன்பம் இருக்கிறது என்பதிலே கருத்து வேறுபாடு இல்லை. அது இஜ்மாவான ஏகமனதான ஒரு விடயம் முஸ்லீம்களுக்கு மத்தியிலே. பிறகு வந்தவர்கள் வழிகேடர்கள் அதிலே கருத்து வேறுபாடான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆரம்பத்திலே அதிலே எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. முஸ்லீம் சமூகத்துடைய இஜ்மாவாக இருக்கிற சலஃபுகளிடத்திலே அதிலே கருத்து வேறுபாடு கிடையாது. பிறகு எவராலாவது மாற்று கருத்து சொன்னால் அவர்களுடைய கருத்து மறுக்கப்படும். ஏனென்றால் ஒரு முஸ்லீம் சமூகம் வழிகேட்டிலே ஒன்று கூடாது. ஒரு காலத்திலே முஸ்லீம் சமூகம் ஒரு கருத்திலே இருந்தார்கள் என்றால், குறிப்பாக சலஃபுகளுடைய காலத்திலே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே அதற்கு பிறகு மாற்று கருத்து சொன்னதனால் அந்த மாற்று கருத்தை எடுக்க முடியாது. இஜ்மா ஆதாரமாக இருக்கிறது என்றால் இந்த உம்மத்து வழிகேட்டிலே ஒன்று கூடாது. நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே ஒரு கூட்டம் நேர்வழியிலே இருந்து கொண்டிருப்பார்கள். எனவே எல்லோரும் சேர்ந்து ஒரு கருத்திலே இருக்கிறார்கள் என்றால் அதிலே நேர்வழியிலே இருக்கக்கூடிய அந்த கூட்டமும் இருக்கிறார்கள். எல்லா காலத்திலும் அந்த கூட்டம் இருக்கிறது. எனவே அந்த வகையிலே அவர் உம்மத் ஒரு காலத்திலே ஒரு விடயத்திலே ஒன்று கூடினால் அதிலே குர்ஆன் ஹதீஸில் இருக்கக்கூடிய ஒரு விடயத்திலே ஒரே கருத்திலே அதில் மாற்று கருத்து தெரிவிக்காமல் ஒரே கருத்தில் இருந்தார்கள் என்றால் அதுக்கு நாங்கள் இஜ்மா என்று சொல்கிறோம். எனவே இது இஜ்மாவான விஷயம். மறுமை நாளையிலே கபருடைய அந்த வாழ்க்கைக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் சூர் ஊதப்படுவது. சூர் என்பது சூர் என்கின்ற அந்த குழல் ஊதப்படுவது. இதற்கு ஊதுவதற்கும் ஒரு மலக்கை அல்லாஹு தஆலா நியமித்திருக்கிறான். அவர்தான் இஸ்ராஃபீல். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை எதிர்பார்த்திருப்பார்கள். இரண்டு சூர்கள் ஊதப்படும். அந்த சூர் ஊதப்பட்ட முதல் சூர் ஊதப்பட்ட உடனே வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய எல்லோரும் மயங்கி விழுந்து விடுவார்கள். அல்லாஹ் தாலாவை தவிர எல்லோரும் மயங்கி விடுவார்கள். அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான், வனுஃபிக ஃபிஸ் சூரி ஃபஸஇக மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்தி இல்லா மன் ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடியவர்களை தவிர வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்கள் மயங்கி விடுவார்கள். சும்ம நுஃபிக ஃபீஹி உஹ்ரா, மீண்டும் அதிலே இன்னொரு முறை சூர் ஊதப்படும். ஃபஇதா ஹும் கியாமுன் யன்துரூன், அதற்கு பிறகு எல்லோரும் எழும்புவார்கள், பார்ப்பார்கள். எனவே இரண்டு சூர் இருக்கிறது. முதல் சூர் அனைவரும் அந்த சூரோடு மரணித்து விடுவார்கள், மூர்ச்சையாகி விடுவார்கள். அடுத்த சூர் எழுப்பப்படுவதற்காக ஊதப்படக்கூடிய சூறாக இருக்கிறது. முதலாவது சூர் எங்களுக்கு தெரியும், பர்சகுடைய அந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது. அதாவது பர்சகுடைய வாழ்க்கையிலே தான், கபருடைய அந்த வாழ்க்கையிலே தான் அந்த சூர் ஊதப்படுகிறது. உலகத்திலே இருப்பவைகள் அழிந்து போகும், கபரிலே இருப்பவர்கள் கபரிலே இருப்பார்கள். இரண்டாவது சூர் ஊதப்படுகிற பொழுதுதான் அனைவரும் மறுமைக்காக வேண்டி எழுப்பப்படுவார்கள். அப்போது மறுமை நாளுடைய அந்த வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும். எனவே அந்த மறுமை நாளுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்திலே நடக்கக்கூடிய முதல் நிகழ்வு அல் பஅஸ், எழுப்பப்படுவது. உயிர் மௌத்தான அவர்கள் அனைவரும் அவர்கள் கபர்களிலே இருந்து வெளிப்படுத்தப்பட்டு எழுப்பப்படுவார்கள்.
இதனை அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லியிருக்கிறான். ஸஅம அல்லதீன கஃபரு அல்ல யுபஅது குல் பலா வரப்பி லதுபஅதுன்ன ثم லதுனப்பஉன்ன பிமா அமில்தும் வதாலிக அலல்லாஹி யஸீர். நீங்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, என்னுடைய ரப்பின் மீது சத்தியமாக நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். நீங்கள் செய்து கொண்டு இருப்பவற்றை பற்றி உங்களுக்கு அறிவிக்கப்படும். அது அல்லாஹு தாலாவுக்கு மிக இலகுவானது என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே ஒவ்வொரு மனிதனும் எவ்வாறு உலகத்திலே மரணிக்கின்றானோ அதே நிலையிலே எழுப்பப்படுவான். பாவத்தில் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே ஒருவன் மரணித்தால் அதே பாவத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நிலையிலே, இழிவுபடுத்தப்பட்ட அந்த நிலையிலே தான் அந்த மனிதன் எழுப்பப்படுவான். அல்லாஹ்வுடைய இறை வணக்கத்திலே ஒருவர் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது மரணித்தால் அந்த இறை வணக்கத்தோடு அவர் எழுப்பப்படுவார். எழுப்பப்பட்டதற்கு பிறகு என்ன நடக்கும் என்றால் எல்லோரும் ஓரிடத்துக்கு ஒன்று சேர்க்கப்படுவார்கள். அந்த பூமிக்கு நாங்கள் மஹ்ஷர் என்று சொல்வோம். அந்த மஹ்ஷர் மைதானத்தில் எல்லா மக்களும் ஒன்று சேர்த்தப்படுவார்கள். காபிர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அவர்களுடைய முகம் குப்பர அவர்கள் ஒன்று சேர்த்தப்படுவார்கள். முகத்தின் மீது நடந்து வருவார்கள். وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَى وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், مَأْوَاهُمْ جَهَنَّمْ كُلَّمَا خَبَتْ زِدْنَاهُمْ سَعِيرًا. அதாவது அவர்களுடைய முகத்தின் மீது அவர்களை நாங்கள் ஒன்று சேர்த்துவோம். அவர்கள் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும் அவர்களை ஒன்று சேர்த்துவோம். அவர்கள் செல்லுகிற இடம் நரகம்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மூமின்களை பொறுத்தவரையில் அல்லாஹ் தஆலா அவர்களை கண்ணியமாக இந்த மஹ்ஷருக்கு அழைத்து வருவான். யௌம நஹ்ஷுருல் முத்தகீன இலர் ரஹ்மானி வஃப்தா. ரஹ்மானின் பக்கம் முத்தகீன்களை, தக்வா உள்ளவர்களை நாங்கள் கூட்டம் கூட்டமாக அழைத்து வருவோம் என்று அல்லாஹு தஆலா அந்த ஆயத்திலே சூரத்து மரியமுடைய 85வது ஆயத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான் மரியாதையோடு. எனவே நாளை மறுமை நாளையிலே மஹ்ஷர் என்ற அந்த பூமிக்கு எல்லோரும் ஒன்று சேர்த்தப்படுவார்கள். அந்த பூமி நாங்கள் இருக்கக்கூடிய இந்த பூமி அல்ல, இந்த பூமி இன்னொரு பூமியாக மாற்றப்படும். அல்லாஹ் தஆலா சொல்றான், யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்தி வஸ்ஸமாவாத்து. பூமி இதல்லாத வேறு பூமியாக என்ன செய்யப்படும், மாற்றப்படும், வானங்களும் மாற்றப்படும் என்று அல்லாஹ் தஆலா அந்த நாளை பற்றி சொல்லி காட்டுகிறான். அது வெண்மையாக இருக்கும், சிவப்புக்கு நெருக்கமான நிறத்தில் இருக்கும், மிக விசாலமானதாக இருக்கும். அதில் எந்த ஒரு அடையாளங்களும் இருக்காது. எல்லா மனிதர்களும் அந்த இடத்திலே ஒன்று சேர்த்தப்படுவார்கள். அல்லாஹ் அந்த இடத்திலே மூமின்களுக்கு ஒரு கண்ணியத்தை கொடுப்பான். அதாவது அந்த பூமியை ஒரு ரொட்டி போன்று ஆக்கிவிடுவான். அவர்கள் அதிலிருந்து சாப்பிடவும் முடியும். இது மூமின்களுக்குரிய ஒரு தனிச்சிறப்பு. அதே போன்று கால்நடைகள், எல்லா வகையான உயிரினங்களும் அங்கே ஒன்று சேர்த்தப்படும். வஇதல் வுஹூஷு ஹுஷ்ரத்.
எனவே மிருகங்கள் எல்லாம் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று சேர்த்தப்படும். ஆனால் அது ஒரு கடுமையான ஒரு நாளாக இருக்கும். மிக பயங்கரமான, மிகவும் அமளி துமளிகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். பூமி பிளக்கப்படும், நட்சத்திரங்கள் சுருட்டப்படும், மலைகள் உடைத்து நொறுக்கப்படும். இவ்வாறு ஒரு கடுமையான ஒரு நாளாக அந்த நாள் இருக்கும். மிகவும் தாங்க முடியாத ஒரு நிலையிலே நீண்ட ஒரு நாளாகவும் அது இருக்கும். ஒவ்வொருவரும் இந்த நிலைமையில இருந்து மாறுவதற்கு அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யுமாறு நபிமார்களிடத்திலே செல்வார்கள். ஆதம் நபியிடத்திலே செல்வார்கள். ஆதம் நபியை அவர் நூஹ் நபியிடத்திலே அவர்களை அனுப்பிவிடுவார்கள். இன்றைக்கு ரப் கடுமையாக கோவப்பட்டிருக்கிறான், இதற்கு முன்னால் இவ்வாறு எப்பொழுதும் கோவப்படவில்லை, நான் என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நபிமார்களும் சொல்லுவார்கள். நூஹ் நபியிடத்திலே போவார்கள், இப்ராஹிம் நபியிடத்திலே போவார்கள், மூசா நபியிடத்திலே போவார்கள், பிறகு ஈசா நபியிடத்திலே வருவார்கள், இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருவார்கள். நபி அவர்கள் சொல்வார்கள், நான் அதற்குரியவர்கள் தான் என்றால் அல்லாஹ் தாலா அந்த இடத்திலே நபி அவர்களை கண்ணியப்படுத்துவான். அது நபி அவர்களுக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார். நபி அவர்கள் உலகத்திலே கேட்காத அல்லாஹு தாலா புகழாத புகழ்களை அல்லாஹு தாலா அந்த இடத்திலே நபி அவர்களுக்கு கொடுப்பான். அந்த வார்த்தைகளை வைத்து அவர்கள் அல்லாஹுவை புகழ்வார்கள். பிறகு அல்லாஹு தாலா சொல்வான், உங்களுடைய தலையை தூக்குங்கள், நீங்கள் கேளுங்கள், கொடுக்கப்படுவீர்கள், ஷஃபாஅத்து செய்யுங்கள், சிபாரிசு செய்யுங்கள், உங்களுடைய சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லப்படும். அப்போது நபி அவர்கள் எல்லா படைப்புகளுக்காக வேண்டியும் அவசரமாக அவர்களுக்கு கேள்வி கணக்கை ஆரம்பிப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்வார்கள். இந்த சிபாரிசுக்கு தான் அஷ்ஷஃபாஅத்துல் உதுமா, மிக பிரமாண்டமான மிகப்பெரிய ஷஃபாஅத் என்று சொல்லப்படும். இது ஏனையவர்கள் இந்த அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் அல்லாஹு தாலா இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இந்த அந்தஸ்தை வைத்திருக்கின்றான். அதற்கு பிறகு என்ன செய்யப்படும் என்றால், ஏடுகள் பகிரப்படும். ஒவ்வொரு மனிதனும் செய்த அமல்கள் பதியப்பட்டிருக்கும். அந்த அமல்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர்களுடைய ஏடுகள் அவர்களுடைய கைகளிலே கொடுக்கப்படும். சிலர் வலது கையால் ஏடுகளை எடுப்பார்கள், அவர்கள் தான் மூமின்கள். இடது கையால் ஏடுகள் கொடுக்கப்படுவார்கள், அதுவும் முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுவார்கள். அப்படியானவர்கள் பாவிகள், நரகத்துக்கு செல்லக்கூடியவர்கள். அல்லாஹு தாலா அதனை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஒரு முஃமின் தன்னுடைய ஏட்டை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக என்ன சொல்லுவான்? ஹா உம்க்ரஉ கிதாபிய இன்னி ظننت அன்னி முலாகின் ஹிசாபிய. இதோ என்னுடைய இந்த ஏட்டை வாசித்து பாருங்கள், எடுத்து பாருங்கள், நான் இந்த கேள்வி கணக்கை சந்திப்பேன் என்று நம்பியிருந்தேன், அறிந்திருந்தேன் என்று அவர் சொல்வார். அவருக்குரிய கூலி என்ன? ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா, பொருத்தமான வாழ்க்கை அவருக்கு கிடைக்கும். ஃபீ ஜன்னத்தின் ஆலிய, உயர்த்தியான சுவர்க்கத்திலே, குதூஃபுஹா தானியா, அதனுடைய பழங்கள் மிக நெருக்கமாக இருக்கும். குலு வஷ்ரபு ஹனீஅன் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, உலகத்திலே நீங்கள் செய்து கொண்டிருந்த நன்மைகளுக்காக தாராளமாக உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும்.
காவிர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் இடது கையால் எடுப்பார்கள், முதுகுக்கு பின்னால் எடுப்பார்கள். ஏன் எடுத்தோம் என்று கவலைப்படுவார்கள், புலம்புவார்கள். யா லைத்தனி லம் ஊத கிதாபியா வலம் அத்ரி மா ஹிசாபியா யா லைத்தஹா கானத்தில் காதியா மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா. என்னுடைய அதிகாரம் எனக்கு பயனளிக்கவில்லை, என்னுடைய செல்வம் எனக்கு பயனளிக்கவில்லை, என்னுடைய மரணம் இறுதியானதாக ஆகியிருக்கக்கூடாதா, இந்த கேள்வி கணக்கு என்பது எனக்கு தெரிந்திருக்க கூடாதே, எனக்கு இந்த ஏடு கொடுத்திருக்கப்பட்டிருக்க கூடாது என்றெல்லாம் புலம்புவான். அல்லாஹ் அவருக்குரிய கூலிய அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஹுதூஹு ஃபகுல்லு, அவனை பிடியுங்கள், அவனுடைய கைகளை கழுத்தோடு கட்டுங்கள், தும்ம ஜஹீம சல்லு, பிறகு நரகத்திலே போட்டு தள்ளுங்கள், சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா 70 திராஅன் ஃபஸ்லுகுஹ், 70 முழங்கள் கொண்ட சங்கிலியால் அவருக்கு கட்டப்பட்டு நரகத்துக்கு இழுத்துச் செல்லப்படுவார் என்று அந்த ஆயத்திலே அல்லாஹு தாலா வசனங்களிலே குறிப்பிட்டு காட்டுகிறார். எனவே ஏடுகள் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு விசாரணை நடக்கும். எல்லோரிடத்திலும் அல்லாஹு தாலா விசாரிப்பார். இந்த விசாரணை இரண்டு வகை. இதுக்கு விசாரணைக்கு அரபியிலே நாங்கள் ஹிசாப் என்று சொல்வோம். ஹிசாப் இரண்டு விதத்திலே இருக்கும். ஒன்று ஹிசாபுன் யசீர், இலகுவான விசாரணை. இன்னொன்று ஹிசாபுன் அசீர், கடுமையான விசாரணை. இலகுவான விசாரணைக்கு இன்னொரு பேர் அல் அருத். அல்லாஹு தாலா ஒரு மூமினுடைய அமல்களை நீ பாவங்களை நீ இவ்வாறு இவ்வாறெல்லாம் பாவம் செய்திருக்கிறாய், இந்த நாளில் இந்த பாவத்தை செய்திருக்கிறாய் என்று அல்லாஹு தாலா அவனுக்கு தனியாக காண்பிப்பான். அவன் அதனை ஏற்றுக்கொள்வான். நான் அழிந்து விட்டேன் என்று அவன் சொல்லுவான். அல்லாஹு தாலா அதை மன்னித்து விட்டு விடுவான். ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹு தாலா கடுமையான விசாரணை செய்வான். ஹிசாபுன் அசீர், இதற்கு பேர் நிகாஷ். அல்லாஹு தாலா துருவி அவர்களை ஒவ்வொரு விடயமாக விசாரணை செய்வான். அதுவும் பகிரங்கமாக மற்றவர்களுக்கு முன்னால் அவர்கள் இழிவுபடுத்தப்படுவார்கள். இவ்வாறான விசாரணை பாவிகளுக்கு இருக்கிறது. மன் நூகிஷல் ஹிசாப யஹ்லக், யார் இவ்வாறு விசாரணை செய்யப்படுகிறார் அவர் அழிந்து விடுவார் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். புகாரில் இருக்கக்கூடிய ஹதீஸ். பிறகு விசாரணைக்கு பிறகு அமல்களை நிறுப்பதற்காக அல்லாஹு தாலா மீசானை வைப்பான். மீசான் என்றால் தராசு, அது ஒரு கருவி. இரண்டு பக்கம் இருக்கும். அதிலே ஒரு பக்கத்திலே நன்மையும் இன்னொரு பக்கத்திலே பாவமும் அதிலே போடப்படும். எனவே மீசானை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அமல்கள் நிறுக்கப்படும். அமல்கள் மட்டுமல்ல, அமல்கள் எழுதப்பட்ட அந்த ஏடுகளும் நிறுக்கப்படும். அந்த அடியானும் சில நேரம் நிறுக்கப்படுவான் என்பதை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா அதனை குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். அந்த நாளில் யாரும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். மிக நேர்மையாக அல்லாஹு தாலா நடந்து கொள்வான். வல் வஸ்னு யௌம இதினில் ஹக் ஃபமன் தகுலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாருடைய மீசான் பாரமாகி விடுகிறதோ அவர்கள் வெற்றியாளர்கள். வமன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும். எவர்களுடைய அந்த தராசுகள் பாரம் குறைந்து விடுகிறதோ அவர்கள் நஷ்டமடைந்தவர்கள். பிமா கானு பி ஆயாத்தினா யظ்லிமூன், எங்களுடைய ஆயத்துக்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்த அநியாயத்தின் காரணமாக என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அல்லாஹு தாலா அமல்களை நிறுத்ததற்கு பிறகு அங்கே இன்னொரு நிகழ்வு இருக்கிறது, தான் ஹவுத்.
தடாகம், ஒரு நீர் தடாகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹு தாலா வழங்கியிருப்பான் மறுமை நாளையிலே. இந்த ஹவுதுலே, இந்த ஹவுத் மிகவும் வெண்மையாக, பாலை விட வெண்மையாகவும் தேனை விட இனிமையாகவும், அதனுடைய பாத்திரங்கள் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை அளவுக்கும் இருக்கும். அதில் யார் நீர் புகற்றப்படுகிறார்களோ அதில் எவர் அந்த நீர், அதிலே நீரருந்தியவர்கள் தாகிக்கவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நீர் தடாகம் அங்கே இருக்கிறது. இம்மூமீன்களுக்கு அதிலே நீர் அருந்துகின்ற பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீர் கொடுப்பார்கள். ஆனால் முர்த்தத்துகள், இஸ்லாத்திலிருந்து வெளியேறியவர்கள், அதே போன்று பித்அத்வாதிகள் அதிலே இருந்து தடுக்கப்படுவார்கள். நபி அவர்களுடைய சுன்னாவுக்கு மாற்றமாக நடந்தவர்கள், அதனை புறக்கணித்தவர்கள், மார்க்கத்திலே இல்லாதை உருவாக்கியவர்கள் அதிலிருந்து தடுக்கப்படுவார்கள். அதற்கு பிறகு ஹவுதுக்கு பிறகு அங்கே சிராத் பாலம் ஒன்று இருக்கிறது. சிராத்துல் முஸ்தகீம் என்று நாங்கள் சொல்வோம். இது நரகத்தின் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய பாலம். இதிலே அனைவருமே நடந்து செல்ல வேண்டும், அனைவருமே இந்த பாலத்தை தாண்ட வேண்டும். நரகவாதிகளாக இருப்பவர்கள் அந்த பாலத்திலே இருந்து கீழே விழுந்து விடுவார்கள். தாண்டியவர்கள் அடுத்த பக்கம் போய் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை பெறுவார்கள். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய அமலுக்கேற்ப அதிலே இருந்து அந்த பாலத்தை தாண்டுவார்கள். சிலர் காற்றுடைய வேகத்திலே அந்த பாலத்தை, சிராத் பாலத்தை தாண்டுவார்கள். சிலர் மின்னல் வேகத்திலே, சிலர் குதிரையுடைய வேகத்திலே, சிலர் தவண்டு தவண்டு போய் அந்த பாலத்தை தாண்டுவார்கள். சிலர் தாண்டுவதற்கு முன்னால் நரகத்திலே விழுந்து விடுவார்கள். சிலர் காயங்களோடு தப்பி ஏதோ ஒரு வகையிலே தாண்டி விடுவார்கள். ஏனென்றால் அந்த பாலத்துடைய அதற்கு சூழால் கொக்கிகள் இருக்கும், கொழுக்கிகள் இருக்கும். இவைகள் மிகவும் முட்கள் போன்றிருக்கும். இவைகள் அந்த மனிதனை யாரை நரகத்திலே தள்ள வேண்டுமோ அல்லது யாரை காயப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறானோ அவர்களை காயப்படுத்தும். அவர்கள் காயப்பட்டு கஷ்டப்பட்டு சிலர் தப்புவார்கள், ஈமான் உள்ளவர்கள் சிலர் மூமினாக இருந்தாலும் கூட, அவரிடத்தில் ஈமான் இருந்தால் கூட நரகத்துக்கு போய் தண்டனை பெற்று வருவதற்காக நரகத்திலே விழுத்தாட்டப்படுவார்கள். சிலர் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய சுவனவாசிகள், நரகத்துக்கு போகாதவர்கள் அதிலே இருந்து தப்பி விடுவார்கள். மூமீன்களுக்கு அல்லாஹு தாலா அங்கே ஒரு ஒளியையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான். அந்த ஒளியை பின்தொடர்ந்து மூமீன்கள் போவார்கள். அதற்கு பிறகு பாலத்திலிருந்து தாண்டியதற்கு பிறகு அங்கே இன்னொரு பாலம் இருக்கிறது. அதுக்கு கந்தரா என்று சொல்வார்கள். இன்னொரு பாலம் சுவர்க்கத்துக்கும் சிராத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது அந்த பாலத்திலே மக்கள் சுத்தப்படுத்தப்படுவார்கள். அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய குரோதம், பொறாமைகள் நீக்கப்படும். அல்லாஹ் தாலா சொல்கிறான், வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின் இஹ்வானன் அலா சுருரின் முத்தகாபிரின். அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அந்த குரோதங்களை அவரை களைந்தெடுத்து விடுவோம், அவர்கள் சகோதரர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே யார் அந்த பாலத்தையும் தாண்டுகிறாரோ அவர் அதற்கு பிறகு உள்ளது சுவர்க்கம்தான்.
ஆனால் ஏற்கனவே உள்ள சிராத்திலே யார் விழுந்து விட்டாரோ அவர் நரகத்துக்கு போகக்கூடியவர். சுவர்க்கத்திலே அல்லாஹு தாலா எந்த ஒரு கண்ணும் கண்டிடாத, எந்த ஒரு காதும் கேட்டிடாத, எந்த ஒரு உள்ளத்திலும் உதித்திராத மிகப்பெரிய இன்பங்களை அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்பம் என்ன என்று சொன்னால் அல்லாஹு தாலாவை காண்பது. நாளை மறுமை நாளையிலே மூமீன்கள் அல்லாஹு தாலாவை காண்பார்கள். அதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இன்பமாக இருக்கும். முஜூஹும் யௌம இது நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. இதல்லாத நிறைய இன்பங்கள் இருக்கின்றன. அவை எல்லா இன்பங்களை விடவும் ரப்புல் ஆலமீனை பார்க்கின்ற ஒரு இன்பம், அதை பெரிய ஒரு இன்பமாக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹு தாலாவுடைய அடியார்களுக்கு அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு அதனை அல்லாஹு தாலா கொடுப்பான். நரகத்தை அல்லாஹு தாலா தன்னுடைய எதிரிகளுக்காக, பாவிகளுக்காக தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த நரகமும் சுவர்க்கமும் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ எங்களுடைய அகீதா என்னவென்றால் இவைகள் படைக்கப்பட்டுள்ளன, இப்போதும் அவைகள் இருக்கின்றன. இதைத்தான் எங்களுக்கு குர்ஆன் சுன்னா தெளிவுபடுத்தி இருக்கிறது. அல்லாஹ் தாலா சொல்கிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்து. சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் விரையுங்கள், அல்லாஹு தாலாவுடைய மக்ஃபிரத்தின் பக்கம், உங்களுடைய ரப்புடைய பாவமன்னிப்பின் பக்கம் விரையுங்கள். அதனுடைய அகலம் வானம் பூமியின் அளவு. சுவனத்துடைய அகலம் மாத்திரமே வானம் பூமியின் அளவு, நீளம் இவ்வாறு இருக்கும். இதை உஇத்தத் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்காக தயார்படுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறார். எனவே ஏற்கனவே தயார்படுத்தி வைத்திருக்கிறார். வத்தகு நாரல்லதி உஇத்தத் லில் காஃபிரீன், காபிர்களுக்காக தயார்படுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். எனவே அது நடந்து முடிந்த ஒரு விடயம், அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்து விட்டான். அதே போன்று இவைகள் நிரந்தரமானவைகள், அழியாது. சொர்க்கம் அழியாது, நரகமும் அழியாது. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலே என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். அதே போன்று நிரந்தர நரகவாசிகள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி சனுத்கிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா. அவர்கள் சொர்க்கவாசிகள் அந்த சொர்க்கத்திலே என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். லஹும் ஃபீஹா அஸ்வாஜும் முத்தஹரா, சுத்தமான மனைமார்கள் அவர்களுக்கு இருப்பார்கள். வனுத்கிலுஹும் தில்லன் தலீலா, இவ்வாறு அல்லாஹ் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு போகிறான். நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது வமாஹும் பிஹாரிஜீன மினன்னார், நரகத்திலே இருந்து அவர்கள் வெளியேற மாட்டார்கள். எனவே காபிர்கள் வெளியேற மாட்டார்கள் என்றால் அந்த நரகமும் தொடர்ந்து இருக்க வேண்டும். எனவே நரகம் சொர்க்கம் இவைகள் அழியாது, தொடர்ந்து இருக்கும். பிறகு நாங்கள் இன்னொரு விடயத்தை பார்ப்போம். அதாவது மறுமை நாளுடைய நம்பிக்கையை பாதிக்கக்கூடிய சில விடயங்கள். அதிலே முக்கியமாக எங்களுக்கு தெரியும், மறுமை நாளை மறுக்கக்கூடியவர்கள் அவர்கள் குஃபுரிலே இருக்கிறார்கள், நாஸ்திகர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொன்ன வயலு யௌமைதின் லில் முகத்திபீன் அல்லதீன யுகத்திபூன பியௌமித்தீன் வமா யுகத்திபு பிஹி இல்லா குல்லு முஅ்ததின் அசீம். பாவியான வரம்பு மீறிய ஒவ்வொருவனை தவிர அந்த மறுமை நாளை பொய்ப்பிக்க மாட்டான். எனவே ஒருவன் பாவியாக இருந்தால், வரம்பு மீறக்கூடியவனாக இருந்தால் அவன் தான் மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவனாக இருப்பான். நல்லவர்கள் மறுமை நாளை பொய்ப்பிக்க மாட்டார்கள்.
எனவே அல்லாஹு தாலாவை சந்திப்பதை யார் இந்த உலகத்திலே மறந்து வாழ்கிறாரோ அல்லாஹு தாலா அவரை நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று மறந்து விடுவான். இதை நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாங்கள் மறுமை நாளை ஈமான் கொள்வது மாத்திரமல்ல, அதனை நாங்கள் எப்போதும் ஞாபகத்திலே வைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாங்கள் மறுமையை ஞாபகப்படுத்துகிற பொழுதுதான் நாங்கள் பாவங்களிடையிருந்து தூரமாக இருப்போம். அதே போன்று இன்னொரு விடயம் என்னவென்றால், மறுமை நாளை பற்றிய அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி சில தவறான சித்தாந்தங்கள், தவறான கருத்துக்கள் பித்அத்வாதிகளிடத்திலே இருக்கின்றன. அதாவது அல்லாஹு தாலா மீசானை வைத்திருக்கிறான். மீசான் என்றால் அவர் உண்மையிலே அது மீசான் அல்ல, அது ஒரு நீதி. சிராத் பாலம் இருக்கிற பாலம் என்றால் அதற்கு வேறு அர்த்தம், அது உணரக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய பாலம் அல்ல என்றெல்லாம் விளக்கங்களை புலப்படுகின்ற ஒரு பாலம் அல்ல என்றெல்லாம் விளக்கங்கள் சொல்வது இது பித்அத்வாதிகளுடைய பண்பாக இருக்கிறது. குர்ஆனிலும் சுன்னாவிலும் என்ன வந்திருக்கின்றனோ அவைகளை அவ்வாறே நாங்கள் நம்ப வேண்டும். இதுதான் ஒரு மூமினுக்குரிய அடையாளமாக இருக்கிறது. இதல்லாமல் நரகம் சம்பந்தமாக, சுவர்க்கம் சம்பந்தமாக நிறைய விடயங்கள் எங்களுக்கு குர்ஆன் ஹதீஸிலே பார்க்க முடியும். நாம் இங்கே சுருக்கமாகத்தான் பார்க்கின்றோம்.